Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கிருஷ்ணன் பஞ்சு இரட்டையர்கள் இயக்கி அதிக லாபத்தை கொடுத்த 8 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கி பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. பல படங்கள் 50 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலை பெற்றிருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது கிருஷ்ணன் பஞ்சு இயக்கி அதிக லாபம் அள்ளி கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் பராசக்தி, சிவாஜி பண்டரிபாய் நடித்த படம். இந்த படம் 230 நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து தெய்வப்பிறவி, சிவாஜி பத்மினி நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து சர்வர் சுந்தரம், நாகேஷ் முத்துராமன் KR Vijaya நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து குழந்தையும் தெய்வமும், ஜெய்சங்கர் ஜமுனா நடித்த படம். இந்த படம் 120 நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பெற்றால்தான் பிள்ளையா, எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து உயர்ந்த மனிதன், சிவாஜி வாணிஸ்ரீ நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து எங்கள் தங்கம், எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் 120 நாள் வரை ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து இதய வீணை, எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் 120 நாட்கள் வரை ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. ஆக இந்த 8 படங்களும் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடி அதிக லாபத்தை கொடுத்த படங்களாகும். இன்னும் ஒரு சில படங்கள் இருந்தாலும் இந்த படங்களுக்கு பின்னர் தான் லாபத்தில் வரும். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னட சந்திக்கிறேன். நன்றி.